ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குமாரபாளையம் மற்றும் சதுமுகை ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நேற்று அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குமாரபாளையம் மற்றும் சதுமுகை ஊராட்சிகளை சத்தியமங்கலம் நகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கிராம சபையில் பங்கேற்றனர். கிராம ஊராட்சிகளை சத்தியமங்கலம் நகராட்சியுடன் இணைக்கும் தமிழக அரசின் முடிவை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சத்தியமங்கலம் தாசில்தார் சக்திவேல் மற்றும் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் பொதுமக்கள் சமாதானம் அடையவில்லை. ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைப்பதால் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு செல்லும் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் எனவும் சொத்து வரி, வீட்டு வரி உள்ளிட்ட வரிகள் உயர்ந்து மக்கள் பாதிக்கப்படும் நிலை உருவாகும் என்றும் பொதுமக்கள் தெரிவித்தனர்.